இளவரசன் கோட்டை லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பைபாஸ் இங்கேருந்து ஒரு நூறு அடி பைபாஸ் போயிட்டுருக்குது. இப்போ அப்படியே நாம் இந்த பூமியை வந்து பார்க்குறதுக்காக போகிறோம். முப்பது அடி ரோடு வரும் இந்த ரோடு. இது வந்து அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போகிறோம். நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு உள்ளுக்குள்ளே போகிறோம். பதினாறு புள்ளி அஞ்சு ஏக்கரு. உள்ளுக்குள்ளே வந்து மொத்தம் நாலு கிணறு இருக்குது. ஒரு ஏக்கர் விலை ரூ அறுபது லட்சம். சைட் போட்டால் சூப்பராக சேல் ஆயிரும். ஏன்னா நம்ம பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி அவ்வளோதான். காடு பதினாறு புள்ளி அஞ்சு ஏக்கரும் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து இடத்துடைய கார்னரு. இந்த கார்னர் இது சைட்டோடைய கார்னரு.
விவசாயம் இல்லாமல் உழவு ஓட்டாமல் கிடக்கிற இடம்லாம் நம்ம இடம். நம்ம இடத்த வரத்துக்கு பக்கத்து இடமெல்லாம் எவ்வளோ வரும்? ஒரு குச்சி கூடாத இந்த மண்ணாரி போட பிடிச்சி க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. கிணத்துல
கிணத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நாலு கிணறு இதே மாதிரி தான்.
அது ஒரு ஒரு மஞ்சள் இல்லை.
இந்த கரும்பு காடு அத்து இந்த கடைசி வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே. என்னென்னா இந்த பதினாறு புள்ளி அஞ்சு ஏக்கர் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் ஒரு பிளாட் போட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக சேல் பண்ணிட்டாங்க. இந்த முட்டுகளோடு முடிஞ்சு போச்சு பார்டர்.
அந்த இடமும் போட்டு ஊருக்காரங்க.
இது அப்படியே நேரு அப்படியே சச்சதரமாக இப்போ நம்ம பார்த்துட்டு வந்தது பூமி பதினாறு ஏக்கர் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக. இப்போ வாங்க அப்படியே மெயின் ரோடு பைபாஸ் போய் பார்த்துடலாம். பதினாறு ஏக்கர் ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா சைட் போட்டு எல்லாம் சேல் பண்ணி முடிச்சிட்டாங்க அருமையாக. ஆனால் நம்ம ப்ராஜெக்ட் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. அப்படியே பைபாஸ் நோக்கி வந்து போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை பைபாஸு பைபாஸ் வந்தாச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்தூர்பேட்டை, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் போகிற பைபாஸ். நம்ம பூமி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இந்த ரோட்டில் போயிட்டு ஒரு நூறு அடியில் அந்த பூமி வந்து இருக்குது.